வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் திருத்தணி முருகன் கோவிலுக்கும் யானைக்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். எல்லா பெரிய கோவில்களிலும் யானை இருக்கும்போது இந்த திருத்தணி கோவிலில் யானைக்கு மட்டும் என்ன சிறப்பு என்று கேட்டால், இங்கே கோவிலில் வளர்க்கப்படும் யானை மட்டும் கிடையாது. இந்த கோவிலில் யானை தான் முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எல்லா கோவில்களிலும் முருகப்பெருமானின் வாகனமான மயில் இருக்கும்போது திருத்தணியில் மட்டும் ஏன் யானை வாகனமாக இருக்கின்றது என்று பார்த்தால், இதற்கான முக்கிய காரணம், எல்லா கோவில்களிலும் முருகப்பெருமானுக்கு எதிரில் மயில் வாகனமாக இருக்கும். கருவறையில் முருகப்பெருமான் இருப்பார், அவரை பார்த்த மாதிரி மயில் இருக்கும். ஆனால் இங்கு திருத்தணியில் முருகப்பெருமானுக்கு யானை வாகனமாக இருக்கின்றது என்று சொன்னால், கருவறைக்கு வெளியே இருக்கக்கூடிய யானை முருகப்பெருமானை பார்த்து நிற்காமல் கோவிலில் இருந்து வெளியில் வாசலை பார்த்து நிற்கும். முருகருடைய அந்த வாகனம் கருவறையில் அவரை பார்க்காமல் திரும்பி நிற்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், முதலில் திருத்தணி எதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முருகர் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளித்தாயை திருமணம் செய்து கொள்வதற்காக திருத்தணி வருகிறார். அப்படி வள்ளித்தாயை திருமணம் செய்து கொள்வதற்காக அண்ணர் பிள்ளையாரப்பனை அழைத்து ஒரு யானை ரூபத்தில் நீ வந்து வள்ளியை அச்சுறுத்துமாறும், முருகர் தான் வயதானவர் போல் வந்து அவரை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி ஒரு முருகப்பெருமான் அந்த நாடகத்தை நடத்தி வள்ளித்தாயை திருமணம் செய்து கொண்டது இந்த திருத்தணி தான் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. வரலாற்றை தன் அண்ணனை யானை ரூபத்தில் வரவழைத்து இந்த திருமணத்தை நடத்தியவர் நம் முருகப்பெருமான் ஆவார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பின் வள்ளித்தாயை திருமணம் செய்து கொள்வதற்கு முன் முதலில் தெய்வானை தாயை திருமணம் செய்யும் பொழுது அந்த சமயத்திலேயே சூரபத்மனை கொன்று தேவர்களை காப்பாற்றிய முருகப்பெருமானுக்கு பெண்ணை கொடுத்தும் சீதனமாய் தன்னுடைய வெள்ளை யானை தேவேந்திரன் கொடுத்திருந்தார். இப்படி யாரிடமும் இல்லாத அந்த ஐராவத யானையை முருகப்பெருமானுக்கு சீதனமாக கொடுத்த பிறகு தேவலோகத்தில் இருந்த செல்வங்கள் எல்லாம் குறையத் தொடங்கினார். முருகப்பெருமான் தன்னுடைய மாமனாரின் செல்வங்கள் எல்லாம் குறைவதை கேள்விப்பட்டு முருகப்பெருமான் அந்த ஐராவத யானையை தேவேந்திரருக்கே திருப்பி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார் நமது முருகப்பெருமான். ஆனால் பொண்ணுக்கு சீதனமாய் கொடுத்த யானையை தான் திரும்பவும் வாங்கினேன் என்ற பழிச்சொல் வந்துவிடக்கூடாது. அதனால் ஐராவத யானையை நீங்கள் எனக்கு திரும்பி கொடுக்கக்கூடாது. ஐராவதம் யானை என்னை பார்க்கும்படியாக, அதாவது அஷ்டதிக் பாலகர்களின் 8 திசைக்கான கடவுள்களில் கிழக்கு திசை கடவுளான தேவேந்திரனான என்னை பார்த்தபடி திரும்பி நிற்கச் சொல்லுங்கள் சுவாமி, அது போதும் எனக்கு என்று தேவேந்திரன் முருகனிடம் கேட்டதனால் தன்னுடைய வாகனமாக இருந்த இந்த யானையை இந்திரன் இருக்கக்கூடிய கிழக்கு திசையை நோக்கி திரும்பி நிற்கச் சொல்லியிருக்கிறார் முருகப்பெருமான்.
அது மட்டுமல்லாமல் இன்னொரு சிறப்பு சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் ஏற்கனவே கிழக்கை நோக்கி பார்த்து நிற்கிறார். யானையும் இந்திரனை பார்த்தபடி கிழக்கு நோக்கி நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்திலிருந்தே ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அது இந்த ஊருக்குள் சொல்லப்படும் கதையாகும். அதில் வள்ளி தாய் ஏற்கனவே பிள்ளையார் அப்பா யானையாக வரும்போது பயந்து போய் அங்கிருந்து ஓடிச் சென்று முருகரிடம் சேர்ந்ததாகவும், அதுபோல இப்போ கருவறைக்குள்ளே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும்போது இந்த யானை வாகனமானது வள்ளித்தாயை பார்த்த மாதிரி இருந்தால் வள்ளித்தாய் பயந்து ஓடிவிடுவார் என்பதற்காகத்தான் யானையானது வள்ளியையும் முருகரையும் பார்க்காமல் திரும்பி நிற்பதாக பழங்காலத்தில் ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி உண்மையாகவே முருகப்பெருமானின் ஆதி வாகனமாக இருந்தது யானைதான் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது சூரபத்மனை அழித்த பிறகுதான் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாக கிடைக்கிறது. அதற்கு முன்னாடி எல்லாம் முருகர் எங்கு சென்றாலும் முருகருக்கு யானை தான் வாகனமாக இருந்ததற்கு நிறைய தகவல்கள் இருக்கின்றன. சங்க கால இலக்கியமான பதிற்றுப்பத்து நூலிலும் கடுஞ்சின விரல்வேல் களிறு ஊர்வதாங்கு என்று இலக்கியத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு தாம் நினைத்தாற் போல யானை மயில் என்ற இரு வாகனமும் மட்டுமில்லாமல் ஆடும் குதிரையும் சில கோவில்களில் சிங்கம் வாகனத்திலும் சேவல் வாகனத்திலும் கூட இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அவருக்கு ஆடு வாகனமாக கிடைத்ததற்கு பின்னும் ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அதாவது முருகப்பெருமானின் அவதாரம் நடக்கிற போது சிவபெருமான் தனக்கு எப்படி ரிஷப வாகனம் காளை வாகனம் உள்ளதோ அதே போல் தன் மகனுக்கு ஒரு வாகனம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அதற்காக ஒரு வேள்வியை ஏற்படுத்தி தேவாத தேவர்களை வரச் சொல்லி நாரதரிடம் உத்தரவு பிறப்பிக்கிறார் சிவபெருமான். சிவபெருமானுடைய உத்தரவை கேட்டுக்கிட்டு நான் நாரதரும் எல்லோரையும் யாகத்திற்கு அழைத்து விடுகிறார். அந்த சமயத்தில் சிவபெருமான் சொன்ன மாதிரியே அழைத்து வந்து, அதாவது முருகப்பெருமானின் அவதாரம் நடக்கிற போது சிவபெருமான் தனக்கு எப்படி ரிஷப வாகனம் காளை வாகனம் உள்ளதோ அதே போல் தன் மகனுக்கு ஒரு வாகனம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அதற்காக ஒரு வேள்வி ஏற்படுத்தி தேவாத தேவர்களை எல்லாம் வரச் சொல்லி நாரதரிடம் உத்தரவு பிறப்பிக்கிறார் சிவபெருமான். சிவபெருமானுடைய உத்தரவை கேட்டுக்கிட்டு நாரதர் எல்லோரையும் யாகத்திற்கு அழைக்கிறார். அந்த சமயத்தில் சிவபெருமான் சொன்ன மாதிரி யாகத்திற்கு அதவாயு என்று சொல்லக்கூடிய பசுவையும் நாரதர் அழைத்து வந்து நிற்கிறார். இந்த யாகம் நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த பசுவானது நிறைய சத்தத்துடன் கத்த ஆரம்பிக்கிறது. அதனால் அந்த பசுவின் வயிற்றிலிருந்து ஒரு ஆடு பிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ஆடானது யாராலும் அடக்க முடியாத ஆடாக வளர்ந்து கொண்டே இருந்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த யாகத்திற்கு வந்துள்ள தேவாத தேவர்களையும் கந்தவர்களையும் முட்டித்தள்ள ஆரம்பித்தது. அதனால் அந்த ஆட்டிற்கு பயந்து அனைவரும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். கடைசியாக அந்த ஆடானது ஒட்டுமொத்த பூமியையும் தாங்கக்கூடிய 8 யானைகள் இந்த பூமிக்கு கீழ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த யானைகள் எல்லாம் போய் முட்டி மோதினர். இதனால் அந்த யானைகள் இந்த ஆட்டிற்கு பயந்து அங்கும் இங்குமாக ஓடினர். இதனால் இந்த உலகமே ஒரு பிரளயத்திற்கு உள்ளானது.
அதன் பிறகு கடைசியாக வைகுண்டத்திற்கு சென்று விஷ்ணுவின் வாசல் தளத்தையும் இந்த ஆடு தொந்தரவு செய்யும் போது அந்த செய்தி முருகப்பெருமானுக்கு தெரிய வருகிறது. இதனால் அவர் வீரபாகுவை அனுப்பி வைகுண்டத்தில் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்டினை பிடித்து வரச் சொல்லி அனுப்புகிறார் வீரபாகுவை. வீரபாகு சென்று அந்த ஆட்டினை கழுத்தை பிடித்து கொம்பை வளைத்து பிடித்து இழுத்து வந்து முருகப்பெருமான் முன்னிலையில் விட்டதாகவும், முருகப்பெருமானை பார்த்தவுடன் அந்த ஆடானது சாந்தமடைந்ததாகவும், அதன் பிறகு அந்த ஆடானது முருகப்பெருமானுடைய வாகனமாக மாறியதென்றும் சொல்லப்படுகிறது. அசம் மேவிய பெருமாளை என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். இதில் அசம் என்பது ஆடு என்றும் பொருளாகும். இதனால் முருகப்பெருமானுக்கு ஆடு வாகனம் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. பிறகு முருகருக்கு திருத்தணியில் மட்டும் இல்லை, சுவாமி மலையிலும் உத்திரமேரூரிலும் குமரன் குன்றம் இப்படி நிறைய இடங்களில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக யானை உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இதில் 1982ஆம் வருடத்தில் சாந்தோ சின்னப்ப தேவர் மருதமலை எல்லாம் எடுத்து கட்டிய அந்த சுவாமி வள்ளி என்கிற யானையை தன்னுடைய காணிக்கையாக திருத்தணி முருகருக்கு கொடுத்துள்ளார். அது கிட்டத்தட்ட 30 வருட காலங்கள் வரையிலும் அந்த வள்ளி என்கிற யானை இருந்துள்ளது. பிறகு அது காலமாகி விடுகிறது. பிறகு 2015 2016 காலகட்டத்தில் மிகப்பெரிய தொழிலதிபர் அசாமில் இருந்து 16 லட்சத்திற்கு ஒரு பெண் யானையை வாங்கி திருத்தணி கோவிலுக்கு கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருந்தார். ஆனால் மலைக்கோயிலின் மீது யானை நிற்க வைக்க சரியான மண்டபம் இல்லை என்பதால் அசாமில் இருந்து இந்த யானையை கொண்டு வராமலேயே இருந்தனர். பிறகு மண்டபம் கோவில் நிர்வாகம் மூலம் கட்டப்பட்ட பிறகு யானை வந்தனர் என்று சொல்லப்படுகிறது. இதன் பின்னும் பெரிய ஒரு கதை உள்ளது. அடுத்த முறை திருத்தணி முருகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த யானையை மறக்காமல் வணங்கிவிட்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.